வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய பொருள். உடலினுடைய ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய உதவக்கூடிய இந்த பூண்டை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்குமே பூண்டு சில ஆச்சரியமான மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. சிலருக்கு உடலில் சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழந்து போகிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் கூட கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபட்டு விடுவாங்க. ஸோ பூண்டில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, என்னென்ன சிறப்பு மருத்துவ நன்மைகளை பூண்டு நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் இதய நோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ரத்த அழுத்தத்தில் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் நமக்கு இருந்துச்சு, அதாவது பிபி ப்ராப்ளம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக இதயமும் நமக்கு பாதிப்படையும். ஏன்னா இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து ரத்த நாளங்கள் வழியாகவும் நரம்புகள் வழியாகவும் செல்ல வேண்டியது அவசியம். ஸோ அங்கே வந்து இறுக்கங்கள் தென்படுவது தான் நம்ம பிபி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். நரம்புகளில் இறுக்கங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ளணும். அப்போ நரம்புகள் இறுக்கம் இல்லைன்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும் போது இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயங்களை நமக்கு ஏற்படாது. ஸோ அதனால தான் பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு மறைமுகமாக உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய உணவுகளை பூண்டு சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. நம்முடைய உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாகவும் இருக்கணும், அல்லது இல்லாமல் இருந்தாலும் நல்லது தான். ஸோ உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கிறது கல்லீரல். நாம் உண்ணக்கூடிய உணவுகள் இருந்தும் கொலஸ்ட்ரால் நமக்கு கிடைக்கும். கொலஸ்ட்ராலில் நல்ல கொலஸ்ட்ரால் வந்து HDL, கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து LDL அப்படின்னு டூ டைப் இருக்குது. பூண்டு உணவுகளில் சேர்க்கப்படும் பொழுது LDL அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பை குறைப்பதன் மூலமாக HDL அப்படின்ற நல்ல கொழுப்பை வந்து நம்ம தேவையான அளவுக்கு அதிகரித்துக் கொள்ளலாம். இப்போ பூண்டு சேர்த்து கொள்ளக்கூடிய அதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, உடல் எடையை குறைச்சிக்கிறது, ஒமேகா 3 அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிறது, இது எல்லாத்தின் மூலமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளை குறைச்சிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பூண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இயற்கையாகவே கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதோடைய உயர்த்த பண்பே கொலஸ்ட்ராலை குறைக்கிறது தான். கொலஸ்ட்ராலை குறைச்சி உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும்.
அதாவது நாள்பட்ட நோய்களாக நமக்கு இருக்கக்கூடிய பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் சார்ந்த பிரச்சனை, இவை அனைத்துமே நமக்கு வந்து எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகளை நம்ம விடுபட வைக்கிறதுக்கான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை பூண்டு நமக்கு கொடுக்கறதுக்கு தவறாது. ஸோ நாள்பட்ட நோய்கள் நமக்கு என்னென்னலாம் இருக்கோ அந்த நோய்களை எதிர்த்து போராடி விரைவில் விடுபடுவதற்கு பூண்டில் இருக்கக்கூடிய அந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்பு ஹெல்ப் பண்ணும். புற்றுநோய்களுடைய அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. காரணம், உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் உன்னுடைய அந்த வளர்ச்சியினுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு அதிகமாக உட்கொள்வது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கின்றதை மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளில் உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த புற்றுநோய் செல் பரவல் நமக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கும் புற்றுநோய்களை குணப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த ட்ரீட்மெண்ட்ஸோட நம்ம பூண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த புற்றுநோயினுடைய அபாயம், தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் எது எது இருக்கோ அதெல்லாமே நம்ம பரவாமல் தடுக்கிறதுக்கு பூண்டு நமக்கு உதவிகரமாக இருக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு தான். செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு அதிகம் உணவுகளை சேர்த்துக்கலாம். வயதானவர்களுக்கு நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கு பூண்டு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு அதில் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்படும். நரம்புகள் தூண்டப்படும் பொழுது நரம்புகள் இறுக்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த இறுக்கங்களை நமக்கு வந்து தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் மேம்பட ஆரம்பிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த நோய்கள் நமக்கு எதுவுமே இருக்காது. அதே போல் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் இருக்காது. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூண்டினுடைய பங்கு மிக அருமையானது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த பொருள் வந்து அந்த கலவை பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் நமக்கு வந்து நீக்கிவிடும். அப்போ பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய இந்த அல்லிசின் கலவை இருக்கிறதால இம்யூன் பவர் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். ஸோ அதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக் கொள்வதற்கு பூண்டு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த கலவை தான், அந்த மூலப்பொருள் தான். தொடர்ந்து பூண்டை எடுத்துக்கொண்டு நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். உங்களுக்கு மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூண்டை பயன்படுத்தி பார்க்கலாம். நன்றி மக்களே.